வணக்கத்துடன் inba talks. மஹிந்த ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே இவர்கள் இருவர் மீதும் நிறைய குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாகவே எடுத்து வைக்கப்படுகிறது. அதுவும் அரசு சார்பில் தொடர்ச்சியாகவே குற்றச்சாட்டுகள் எடுத்து வைக்கப்படுகிறது. இவர்கள் மீது விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றும், குற்றப்பத்திரிகை தாக்குவதற்கான ஒரு களம் எடுக்கப்படும் என்றும், அப்படி ஒரு களம் எடுக்கப்படுகின்ற சூழலில் இவர்கள் கைது செய்யப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் என்கின்ற விடயங்களை மையப்படுத்திய செய்திகள் பரபரப்பாகவே பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அப்படி என்றால் உங்களுடைய மனதிலே ஒரு கேள்வி வரும், மஹிந்த ராஜபக்சேவும் கோத்தபய ராஜபக்சேவும் கைது செய்வதற்கான ஒரு களத்தை நோக்கிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்பும். ஆனால் இப்பொழுது அதற்கான வலுவான ஆதாரங்களை தொடர்ச்சியாக பலர் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால்தான் நமல் ராஜபக்சேயும் சஜித் பிரேமதாசாவையும் ஒன்றிணைப்பதற்கான களங்கள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்றும், அதற்காக ஒரு முக்கிய நிர்வாகி அதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார் என்கின்ற செய்திகளும் பரவலாகவே இப்பொழுது பல மட்டங்களில் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. உண்மையிலே சஜித் பிரேமதாசாயும் நமல் ராஜபக்சேயும் ஒருங்கிணைப்பதற்கான களங்கள் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றனவா, அல்லது மஹிந்த ராஜபக்சேவும் கோத்தபய ராஜபக்சேவும் கைது செய்வதற்கான களத்தோடு anuraa அவர்களுடைய அரசாங்கம் அதற்கான ஆதாரங்களை தேடிக்கொண்டு அதை எடுத்து களத்தை விரிவுபடுத்தியிருக்கிறதா? இந்த தேடலுக்குள் நாம் போக வேண்டியது கட்டாயமாக இருக்கின்றது. தற்சமயம் பரவலாக பேசப்படுகின்ற சில விடயங்கள். ஒன்று, விசாரணைக்கு அழைக்கப்பட்ட நமல் ராஜபக்சே. இரண்டாவது, மஹிந்த ராஜபக்சேயுடைய மனைவியார் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட களம். அவருடைய வங்கி கணக்கில் நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் இருப்பு எப்படி வந்தது, இது யார் மூலம் இந்த பணம் இங்கு பரிமாற்றம் செய்யப்பட்டது என்கின்ற கேள்விகளோடு ஒரு கேள்விக்கணைகள் அங்கு உருவாக்கப்பட்டது. அதற்கான விசாரணை களங்கள் எடுக்கப்பட்டன. சுமார் நான்கு மணி நேரம் அந்த விசாரணை களங்கள் எடுக்கப்பட்டதை நாம் அறிந்திருக்கின்றோம். அந்த விசாரணை களங்கள் எடுக்கப்பட்ட பொழுது மஹிந்த ராஜபக்சேயுடைய மனைவி கைது செய்யப்படுவார் என்கின்ற விடயங்கள் பரபரப்பாகவே பேசப்பட்டது. ஆனால் அதன் பின்பு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட இருக்கின்றது, அந்த அறிக்கைகள் தயாரிப்பதற்கான களங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் தான் பரபரப்பாக பேசப்பட்டன. அவைகள் ஒரு பரபரப்பு களத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படி என்றால் மஹிந்த ராஜபக்சேவையும் கோத்தபய ராஜபக்சேவையும் என்ன கணக்கீட்டில் கைது செய்ய இருக்கிறார்கள்? மஹிந்த ராஜபக்சேயை பொறுத்த மட்டிலும் கோத்தபய ராஜபக்சேயை பொறுத்த மட்டிலும் தொகுப்பு வீடுகள் ஒதுக்கக்கூடிய அந்த விடயத்தில் மிகப்பெரிய ஊழலை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்றும் பெரும் பண மோசடிகள் இதன் அடிப்படையில் நடைபெற்றிருக்கிறது என்கின்ற செய்தியும் பரவலாகவே பேசப்பட்டிருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இது ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இன்று அமைச்சர் நலிந்த ஜெயதிசா என்கின்றவர் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அவர் என்ன செய்தியை வெளியிட்டிருக்கின்றார் என்றால், மஹிந்த ராஜபக்சேயும் கோத்தபய ராஜபக்சேயும் வெளிநாடுகளில் பெரும் பணங்களை தேக்கி வைத்திருக்கிறார்கள். முன்பு பரபரப்பாக ஒரு செய்தி பேசப்பட்டது உண்டு. உகண்டா நாட்டில் இவர்கள் பெரும் முதலீடை செய்தி செய்து பெரும் பணங்களை அங்கு தேக்கி வைத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும், அதன் அடிப்படையில் அங்கு அடிமைகளாக சரணடைந்த அந்த போரில் வந்து சரணடைந்த பொதுமக்களை அவர்கள் கடத்தி கொண்டு போய் அங்கு அடிமைகளாக வைத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி முன்பு பரவலாக பேசப்பட்டது உண்டு. குறிப்பாக சிறுவர் சிறுமிகளாக வந்த அந்த தமிழர்களை எல்லாம் இவர்கள் வெளிநாடுகளுக்கு அழைத்து கொண்டு போய் அங்கு அவர்கள் அவர்களை அடிமைகளாக வைத்து தங்களுடைய தொழிற்சாலைகளை அவர்கள் வளப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி பரவலாக பேசப்பட்டதுண்டு. அதுவும் குறிப்பாக உகண்டா நாட்டில் இவர்களுக்கான மிகப்பெரிய தொழிற்சாலை இயங்கிக் கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு பரபரப்பான செய்தி அப்பொழுது பேசப்பட்டது உண்டு. ஆனால் தற்பொழுது இந்த அமைச்சர் என்ன குறிப்பிடுகின்றார் என்றால், உகண்டா நாட்டில் மட்டும் இவர்களுக்கான அந்த சேமிப்புகள் இல்லை, துபாய் போன்ற பல நாடுகளில் இவர்கள் முதலீடு செய்திருக்கிறார்கள். அரசாங்கம் அதை குறித்தெல்லாம் இப்பொழுது ஆய்வு செய்ய தொடங்கிவிட்டது. அதற்கான களங்கள் இப்பொழுது எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த களங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக இவர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கான களங்களாக இருக்கிறது. அதற்கான நடவடிக்கைகளை இந்த அரசு எடுத்துக்கொண்டு இருக்கிறது என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார். அப்படி என்றால் உகண்டா நாட்டிலும் இவர்களுக்கு தொழிற்சாலை இருந்திருக்கிறது, துபாயிலும் இவர்களுக்கு தொழிற்சாலை இருந்திருக்கிறது, இன்னும் பிற நாடுகளிலும் இவர்களுக்கு தொழிற்சாலை இருக்கிறது அல்லது இவர்களுடைய முதலீடு இருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. இதை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த குற்றப்பத்திரிகை எந்த கோணத்தில் நகரும் என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. anuraa வை பொறுத்த மட்டில் அடுத்து வருகின்ற தேர்தல்களில் தங்களுக்கான எதிர்ப்பாளர்கள் இல்லாத ஒரு களத்தை உருவாக்க வேண்டும் என்பதை அவர் மனதில் வைத்திருக்கிறார் என்பதைத்தான் நம்மால் புரிய முடிகின்றது. இப்பொழுது இந்தியாவை பொறுத்து எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இந்தியாவில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலும் ஒட்டுமொத்தமாக CONGRESS பேரியக்கம் துடைத்து எறியப்பட வேண்டும் என்கின்ற லட்சியத்தோடு அவர்கள் ஒவ்வொரு மாநிலத்தையும் தங்கள் கைவசம் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். இதை நீங்கள் கூட தெளிவாக பார்க்க முடியும். தற்பொழுது இரண்டே இரண்டு மாநிலங்களில் மட்டும்தான் CONGRESS பேரியக்கம் கையில் வைத்திருக்கிறது. ஏறக்குறைய anuraa அவர்களுடைய மனநிலையும் அதுபோன்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்கிறது என்றுதான் கணிக்க முடிகின்றது.
anuraa வை பொறுத்தமட்டில் வருகின்ற தேர்தலில் தங்களை மட்டுமே மையப்படுத்திய ஒரு அரசியல் களம் இருக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால் முன்பு ஆட்சி பீடத்தில் இருந்தவர்கள் அவர்கள் செய்த பிழைகளையெல்லாம் தேடி எடுத்து அவைகளை மக்கள் மன்றத்தில் கொண்டு வந்து நிறுத்தி அவர்கள் மீது ஒரு வழக்கு சார்ந்த களங்களை எடுத்து அவர்களை ஒரு வழக்கிற்குள் கொண்டு செல்லக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு இருக்கிறார் என்கின்ற விடயமாகத்தான் தற்பொழுது உள்ள நகர்வுகளை பார்க்க முடிகின்றது. அந்த நகர்வுகளின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது மஹிந்தா ராஜபக்சேயும் கோத்தபய ராஜபக்சேயும் அவர்களால் சேமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி சார்ந்த விடயங்கள், அவர்களால் பிற நாடுகளில் தேக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுடைய வரிப்பணங்கள், இவைகளை குறித்த ஒரு தேடல்கள் இப்பொழுது எடுப்பதற்கான ஒரு களம் அமைந்திருக்கிறது என்றும் இவர்களை கைது செய்வதற்கான ஒரு முயற்சிகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகளையும் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது கூடிய விரைவில் அரசு அதற்கான நகர்வுகளை எடுப்பதற்கு வேகம் கட்டும் என்பதுதான் நிஜம். எப்பொழுதுமே அரசாங்கம் ஒருவர் மீது நடவடிக்கை எடுக்கிறது என்பதை எடுத்து வைப்பதற்கு முன்பாக அரசாங்கம் ஏதாவது ஒரு செய்தியை சொல்லிக்கொண்டே இருக்கும். அதாவது தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு களத்தை அவர்கள் எடுத்து வைத்துக் கொண்டே இருப்பார்கள். இவர்கள் மீது இந்த வழக்குக்கான களங்கள் இருக்கிறது, இவர்கள் இதுபோன்ற பிழைகளை செய்திருக்கிறார்கள் என்கின்ற விடயங்கள் பரபரப்பாக பேசப்படும். தற்பொழுது அதுதான் களம் அமைத்திருக்கிறது. கோத்தபய ராஜபக்சேவுக்கும் மஹிந்த ராஜபக்சேவுக்கும் விலங்குகள் தயாராக இருக்கிறது என்பதாகத்தான் நமக்கு கிட்டிய செய்திகள் சொல்கின்றன. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் என்பார்.